வணக்கம் டீச்சர்ஸ். pg trb examination எழுதிட்டு வந்துட்டு எல்லாருமே மதிப்பெண்கள் செக் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆன்சர் கீ கரெக்டாக இருக்கா, நம்ம எழுதுனது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி மற்ற நூல்களில் இருந்து எடுத்து பார்த்து, மூல நூல்களில் இருந்து எடுத்து பார்த்துருப்பீங்க, டெக்ஸ்ட் புக்கில் இருந்து எடுத்து பார்த்துருப்பீங்க, பாடநூல்களில் இருந்து எதுவாவது ஒரு கொஷினாவது நமக்கு கிளைம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஒரு செய்தி பாருங்கள். கொஷின்ஸ் வந்து 94வது கேள்வி சி டைப் கொஸ்டினில் பாருங்கள். வானொலி அண்ணா என அன்போடு அழைக்கப்படுபவர். அதில் லோக சிகாமணி கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஆனால் இங்கே பாருங்கள், சிறப்பு தமிழ் புக்கில் நம்ம ஆசிரியர் ஒருவர், நம்ம குழுவில் ஆசிரியர் ஒருவர் அனுப்பிவிட்டார். இப்போ தான் எங்களுக்கு ஐயாசாமி, ர ஐயாசாமி வானொலி அண்ணா சிறுவர் நிகழ்ச்சி பாருங்கள். இது சிறப்பு தமிழ் 12வது வகுப்பில் இருக்குது. வானொலி அண்ணா என்று அழைக்கப்பட்டவர் வந்து ர ஐயாசாமின்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளைம் பண்ணுனா கூட, எங்களுடைய அனுபவத்தில் சொல்கிறோங்க, கிளைம் பண்ணுனா கூட ஒரு ஸ்டார் மார்க் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த உங்களுக்கு PGTRBயில் வினாத்தாளில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த விடைகள் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இதை நீங்கள் படிச்சுட்டு போயிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுங்கள். இது சிறப்பு தமிழில் நம்ம படிச்சுட்டு போனோம். நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஐயாசாமி தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் வேறு மாதிரி விடைகள் கொடுத்துருக்கிறதுனால எங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியலை அப்படின்னு கூட நீங்கள் மென்ஷன் பண்ணி வந்து கிளைம் பண்ணலாம். ஒரு மதிப்பெண்ணால் வாய்ப்பிழந்த ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்கப்பா. அதனால தான் நம்ம ஆசிரியர் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நம்ம பதிவை நம்ம கொடுக்க வேண்டியதாக போச்சு. இதை பாருங்கள், இதை நம்மளாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு ஆயத்தமாகுங்க டீச்சர்ஸ். உங்களுக்கு இது சரின்னு பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார் மார்க் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா இதெல்லாமே கெஜெட்டட் புக் இல்லைங்களா? மூல நூல்களில் இருந்து நம்ம மென்ஷன் பண்ணலாம். இது வந்து பாடப்புத்தகங்க, 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பாடப்புத்தகம். அதுவும் நம்ம அனுப்புகிறோம் பாருங்கள். இதை அப்படியே ஃபோட்டோ காப்பி எடுத்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அங்கே டிக் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? கிளைம் பண்ணிக்கலாம். ஒரு மதிப்பெண்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. இன்னொரு நிகழ்வையும் நம்ம சொல்லணும். மற்ற துறை சார்ந்த ஆசிரியர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து தமிழ் தகுதி தேர்வில் வந்து 18 மார்க்கு, 19 மார்க்கு, தமிழை சரியாக படிக்காமல் மேஜருக்கு வந்து நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணினதன் விளைவு இதில் 19, 18 மார்க் எடுத்திருக்காங்க. அடுத்து வந்து அவங்களுடைய மேஜரில் 102 மதிப்பெண்கள், 98 மதிப்பெண்கள், 105 மதிப்பெண்கள் எல்லாம் எடுத்திருக்காங்கப்பா. அதனால தான் வந்து தமிழில் ரொம்ப கவனம் செலுத்துங்கன்ட்டு நம்ம நிறைய வீடியோ பதிவுகள் கொடுத்தோம், நிறைய வினாவிடை குறிப்புகளும் கொடுத்தோம். இதிலிருந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி வந்தது. எங்கள் pg trb டீச்சர்ஸுக்கு அனைவருக்குமே டெஸ்ட், எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்லேயே ஆகட்டும், எங்களுடைய நேரடி வகுப்புலேயே ஆகட்டும், நம்ம கொடுத்த கொஷின்ஸ் எல்லாமே வந்திருக்கு. நீங்களே வந்து யூடியூப் சேனலில் படித்த ஆசிரியர்களே நீங்கள் போய் பாருங்கள். இப்போ கூட அந்த பதிவு இருக்குது. அலகு 8ல் திறனாய்வில் நம்ம கொடுத்துருக்கோம். மற்ற கொஷின்ஸ் எல்லாமே வந்திருக்கு. செய்யுள் பகுதியில் கொடுத்தது, நாட்டுப்புறவியலில் கொடுத்தது எல்லாமே வந்திருக்குதுங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நிறைய ஆசிரியர்கள் சொல்லும் பொழுது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைத்தால் போதும், அதுவே எங்களுக்கு போதும். நன்றி கூட எங்களுக்கு வேண்டியதில்லை. சரிங்களா? ஃபைனல் ஆன்சர் கீ வேக வேகமாக டிஆர்பி செயல்படுதுங்க. ஃபைனல் ஆன்சர் கீ வந்து நீங்கள் கிளைம் பண்ணி முடித்தோன்னே 10 டேஸில் ஃபைனல் ஆன்சர் கீ அந்த 2 நாள் ஒரு 15 நாட்குள்ளே எல்லாமே முடிச்சிருவாங்க. ஃபைனல் ஆன்சர் கீ போட்டு எல்லாம் முடிச்சிருவாங்க. அதே சமயத்தில் டிசம்பர் ஜனவரி மாதம், ஜனவரி பிப்ரவரி தேர்தலுக்குள்ளாகவே பணிவாய்ப்பு பணி நியமன ஆணை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் நிலவுதுங்க. அதை உங்கள்கிட்ட சொல்லணும். நம்ம யூடியூப் சேனல் எதாக இருந்தாலும் உங்களிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். அதனால் இந்த நம்ம செய்தியை சொல்கிறோம், தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். அப்புறம் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாப்பா, இது கிடைக்குமா, எங்களுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வில் 40 மதிப்பெண்கள் கூட எடுத்திருக்கோம், அது மேஜரோடு வந்து சேர்த்து கட் ஆஃப் மார்க் கொடுப்பாங்களா அப்படின்னா இல்லைங்க. தமிழ் தகுதி தேர்வு மதிப்பெண்களை இதோடு சேர்த்த மாட்டாங்க. 150 மதிப்பெண்களுக்கு நீங்கள் பி பிரிவில் 150 மதிப்பெண்களுக்கு எவ்வளவு எடுத்திருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய கட் ஆஃப், அதுதான் உங்களுடைய பணி வாய்ப்புக்கான மதிப்பெண்கள். இது எலிஜிபிலிட்டிங்க. நீங்கள் தகுதி தேர்வு 20 மதிப்பெண்கள் எடுத்தாலே போதுங்க. மினிமம் 20 தான் பாஸ் மார்க். அதை எடுத்துட்டா அதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து அது 20 மதிப்பெண்கள் எடுக்கலை, ஏ பிரிவில் இது 20 மதிப்பெண்கள் எடுக்கலை அப்படின்னா உங்களுடைய மேஜர் பேப்பர் அந்த 150 மதிப்பெண்களுக்கு பி பிரிவு வினாத்தாள் வந்து மதிப்பீடு செய்ய மாட்டார்கள். சரிங்களா? அதனால் நிறைய டீச்சர்ஸ் எங்ககிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவும் ஃபோன் கால் மூலமாகவும் கேட்குறீங்க. அவர்களுக்கான பதில் இது வந்து தனித்தனியாக எங்களால் பதில் கொடுக்க முடியலைங்க, டைம் இல்லை. அதனால் இந்த பதிலுங்க. ஓஎம்ஆர் ஷீட் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஓஎம்ஆர் ஷீட் வந்து அது வந்து தெரியலை, அவங்க ரப் காப்பி கொடுப்பாங்களோ என்னவோ, அந்த தாட்டும் போய்கிட்டு இருக்குது. கிடைத்தால் ரொம்ப நல்லது, கிடைத்தால் மிக நல்லது இல்லைங்களா? நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உங்களுடைய மதிப்பெண்கள் உண்மையான மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். வேக வேகமாக டிஆர்பி துறை வேக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் பணி நியமன ஆணைங்கிறதுல தான் கொண்டுட்டு போய் நிப்பாட்டுவாங்க. அவங்க ப்ராசஸை அங்கே தான் முடிப்பாங்க. வெகு விரைவிலே அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து ஜனவரியிலையெல்லாம் வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு நிலவிக்கிட்டு இருக்குதுங்க. பார்த்துக்கோங்க. இந்த கொஷினை நீங்கள் கிளைம் பண்ணுறதா இருந்தால் வானொலி அண்ணா என அன்போடு அழைக்கப்படுபவர் சிறப்பு தமிழில் இருக்குதுங்க. ஐயாசாமின்னு கொடுத்துருக்காங்க. இதை கிளைம் பண்ணுற டீச்சர்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை கூட ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. சிறப்பு தமிழ் புக் இல்லாதவங்க எடுத்து வச்சுக்கோங்க டீச்சர்ஸ். சரிங்களா? இதை கிளைம் பண்ணிங்கன்னா ஸ்டார் மார்க் வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்குங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். இன்னுமே 2-3 வினாக்கள் வந்து கிளைம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்மளுடைய ஆசிரியர்கள், நம்ம குழுவில் படித்த ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். பார்க்கலாங்க. அந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிது அப்படின்னா அதையும் நம்ம பதிவிடலாம். ஒரு மதிப்பெண்கள் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எங்களுக்குள் இருப்பதனால் தான் இந்த பதிவு. நன்றிமா. அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம்.